ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தி ஆறாவது தசகம் மூன்றாவது நான்காவது ஸ்லோகங்களை இந்த பதிவில் பார்ப்போம். தக்த அம்போதேகே மத்திய பாஜி திரிகூட்டே கிரீடன் சைலே யூதபஹ அயம் வசாபிஹ सर्वान् जन्तून् अत्यवर्तिष्ट शक्त्या त्वद्भक्तानां कुत्र न उत्कर्षलाभः। दग्ध अम्भोधेः मध्य भाजि त्रिकूटे क्रीडन्त शैले यूथपः अयं वसाभिः सर्वान् जन्तून् अत्यवर्तिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र न उत्कर्षलाभः। தக்த அம்போதேகே பாற்கடலின் மத்திய மத்தியில் பாஜி இருக்கிற திரிகூட சைலே திருகூடமலையில் அயம் இந்த யூதபகா யானை கூட்டத்தின் தலைவன் கிரீடன் வசாபிகி யூதகான கூட்டம், யூதபகான அது யூதபதின்னு புரிஞ்சுக்கலாம், தலைவன். கிரீடன் வசாபிகி தன் துணையுடன் விளையாடி மகிழ்ந்திருந்தான். சர்வானு எல்லா விதமான ஜந்தூனு உயிரினங்களை விடவும் சக்தியா சக்தியினால் அத்தியவர்த்திஷ்ட முன்னிலையில் இருந்தான். துவத்து உன்னுடைய பக்தானாம் பக்தர்கள் குத்திர எங்கு ந உத்கர்ஷலாபா உயர்ந்த நிலையில் இல்லை, அதாவது எங்கும் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மொத்தம் இப்படி அர்த்தம் பண்ணி மொத்தம் அர்த்தம் இப்படி இருக்கு. பாற்கடலின் மத்தியில் இருக்கிற திருக்கூடமலையில் இந்த யானை கூட்டத்தின் தலைவன் தன் துணையுடன் விளையாடி மகிழ்ந்திருந்தான். எல்லா விதமான உயிரினங்களை விடவும் சக்தியினால் முன்னிலையில் இருந்தான். உன்னுடைய பக்தர்கள் எங்கு எங்குதான் உயர்ந்த நிலையில் இல்லை, அது எங்கும் அவர்கள் உயர்ந்த நிலையில் இருப்பார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். இங்கிலீஷில் எப்படி இருக்க அர்த்தம் பார்ப்போம். On the Trikuta mountain which is in the centre of the milk ocean, this leader of the elephants sported with female elephants excelling all other creatures in strength.
Where don't your devotees don't your devotees attain superiority? You devotees இருக்கு, don't your devote your devotees இருந்தால் சரியாக இருக்கும். So it Trikoota mountain, so as I was telling, दग्ध अम्भोधेः, दग्ध अम्भोधेः, the milk of ocean, मध्ये, the middle of it, भाजि, situated, त्रिकूटे शैले, it is a mount, Trikuta mountain. क्रीडन् यूथपः अयं वसाभिः, यूथपः, the leader of this herd of elephants. क्रीडन् अयं वसाभिः, he was happily playing. Normally what strikes the meaning is happily playing. Let us say he had a he had a female partner and he enjoyed his life. That is how we can understand. सर्वान् जन्तून् अत्यवर्तिष्ट शक्त्या, शक्त्या by strength, सर्वान् जन्तून्, he is is well above all other living things. That can that can be the understanding. Atya Atyavarchishta is well above all other creatures in strength can be the understanding. त्वद्भक्तानां कुत्र न उत्कर्षलाभः. You tell me where your devotees are less in strength or less to any anyone else or lower than anyone else, like the meaning. So they are always superior to others can be the understanding. So the let us read the sloka. दग्धाम्भोधेः मध्यभाजि त्रिकूटे क्रीडन् शैले यूथपः अयं वशाभिः सर्वान् जन्तून् अत्यवर्तिष्ठशक्त्या त्वद्भक्तानां कुत्र न उत्कर्षलाभः. இப்போ நாலாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்வேனஸ்தேம்ன தேன் ஸ்வேனஸ்தேம்னா திவ்யதேசத்வசக்தியா சோ அயம் கேதான் அப்ரஜானன் கதாச்சித் சைலப்ராந்தே கர்மதாந்த சரஸ்யாம் யூதைः சார்த்தம் சார்த்தம் त्वत् प्रणुन्नः अभिरमे. स्वेनस्तेम्ना दिव्यदेशत्वशक्त्या सोऽयं खेदान् अप्राज अप्रजानन् कदाचित् शैलप्रान्ते घर्मदान्त घर्मतान्ता सरस्यां यूथैः सार्धं त्वत् प्रणुन्नः अभिरमे। ஸ்வேன தேம்னா தனது சொந்த வலிமையாலும் திவ்ய தேசத்வ சக்தியா வசிக்கும் பிரதேச மகிமையினாலும் சோ அயம் இந்த கஜேந்திரன், இந்த யானைகளுக்கு தலைவன் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த கஜேந்திரன்கிற வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த கஜேந்திரன் கதாச்சித்து எந்த விதமான கேதானு கஷ்டங்களையும் அப்ர அப்ரஜானன் அறிந்ததில்லை, அனுபவித்ததும் இல்லை. இதனால் சொந்த பலம், அப்புறம் இருக்கிற திவ்ய தேசத்தினுடைய மகிமை, அங்கே இருக்கிற ரிசோர்ஸ், இதன் காரணமாக அவன் மற்ற பிராணிகள் படுற கஷ்டம் எதையும் படவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் சைல பிராந்தே மலை பிரதேசத்தில் திடீரென கர்ம தாந்தா வெப்பம் அதிகமாக துவத்து பிரண துவத்து பிரணுன்னஹா உன்னால் தூண்டப்பட்டவனாக, துவத் பிரணுன்னஹா நீ வந்து அப்படி காரியம் பண்ண வைக்கிறேன்னு அர்த்தம். துவத் பிரணுன்னவா உன்னால் துப்ப தொத்து பிரணுன்னஹா உன்னால் தூண்டப்பட்டவனாக யூதைஹி சார்த்தம் தனது யானை பரிவாரங்களுடன் சரஸ்யாம் ஒரு பெரிய நீர்நிலையில் ஏரியில் அபிரேமே ரமித்து விளையாடினான். ஆ திடீர்னு மலையில் வெப்பம் ஜாஸ்தி ஆகிடுத்து, பெரிய ஏரியில் போய் தன்னோட யானை பரிவாரங்களுடன் சேர்ந்து விளையாடினான். இது உன்னால் ஏற்பாடு செய்யப்பட்ட விஷயம்னு பெருமாள்கிட்ட சொல்கிறார். அர்த்தம் அப்படி இருக்கு படிச்சுடலாம். தனது சொந்த வலிமையினாலும் வசிக்கும் பிரதேச மகிமையாலும் இந்த கஜேந்திரன் எந்த விதமான கஷ்டங்களையும் அறிவதில்லை, அனுபவித்ததும் இல்லை. மலைப்பிரதேசத்தில் திடீரென வெப்பம் அதிகமாக உன்னால் தூண்டப்பட்டவனாக தனது யானை பரிவாரங்களுடன் ஒரு பெரிய நீர்நிலையில் ஏரியில் ரமித்து விளையாடினான். ஜாலியாக இருக்கான்னு அர்த்தம். இப்போ இங்கிலீஷ் அர்த்தம் பார்ப்போம். Owing to his strength and by the power of the divine region where he lived, the elephant king did not face any hardships of life.
One day, roaming on the mountainous region, unable to bear the heat of the sun, he sought relief in a lake and sported therein with his herds, indeed prompted by you. This is the meaning in English. So, pranunnaha means prompted by you. Svena stemna, svena temna, because of his own strength. Divya desatva shaktya, because of the region, divine region where he lived. So I am this elephant king, Kedan Aprajanan Kadachita, Kadachit. He did not, he did not experience any hardships. Hardships is Kedan, Aprajanan experience, Kadachit any is the meaning of this Kedan. Aprajanan Kadachit Shaila Prante, Shaila Prante in the mountainous range, Gharmatantaha, because of the heat, suddenly there is heat. Sarasyam, in a big uh, lake, Yutaihi Sardam, along with this another other uh, elephants, Tvat Pranunnaha, as uh, induced by you, as prompted by you, Abir, Abhirame, Abhireme, he is enjoying a sport. Like that you can understand. Let us read the sloka now. Svenastemna Divya Desatva Saktya So ayam kedan aprajanan kadachit शैलप्रान्ते घर्मदान्तः सरस्यां यूथैः सार्धं त्वत् प्रणुन्नः अभिरेमे। श्रीमते रामानुजाय नमः।